என்னுடைய நேம் வந்து சேகர். நான் அத்தியாநல்லூர் கிராமம், வேலங்கப்பட்டு பஞ்சாயத்து, புவனகிரி மாவட்டத்திலேருந்து பேசுகிறோம். நாங்கள் புதுசாக இன்றைக்கி ஒரு சோலார் பம்ப் செட்டு வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். அந்த கம்பெனி நேம் வந்து கேடெக் ஃப்ரம் நெல்லை. அது நான் யூடியூப் மூலயமா பார்த்து சர்ச் பண்ணப்போ சில கம்பெனிகள்லாம் பார்த்தேன். இவங்களுடைய ஃபோட்டோ வீடியோஸ்லாம் பார்த்தேன். நம்மளுக்கு வந்து பக்கத்துலேயே புவனகிரி மாவட்டத்தில் ஒரு இன்ஸ்டால் பண்ண ஒரு சோலார் பம்ப் செட்டுன்னு சொன்னார். போய் நேரடியாக பார்த்தேன். எனக்கு பிடிச்சிருந்ததுனால அதை ஆர்டர் கொடுத்தேன். வந்து சைட் விசிட் பண்ணாங்க. சைட்டை விசிட் பண்ணிவிட்டு மற்றபடி இந்த எவ்வளோ வேணும் அப்படின்னாங்க. மூணு ஹெச்பி மூணு கேவி கிலோ வாட் ஹவர்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணோம். இன்றைக்கி எல்லாமே வந்து ஒரு அரை நாள்லேயே எல்லாமே இன்ஸ்டால் பண்ணி முடிச்சிட்டாங்க. அது இன்ஸ்டால் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணலாம். இது என்னுடைய ஆன் ஆஃப் வந்து உங்களுக்கு மொபைல் கண்ட்ரோல்லையும் கொடுத்துட்றாங்க. மேனுவலாகவும் இருக்குது, வித்து கேமரா லைட்டோடவும் இருக்குது. நீங்கள் ரிமோட்டில் இருந்துக்கிட்டு எங்கேயாவது மொபைல் மூலியமாகவும் ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம், மேனுவலாகவும் ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். பர்ஃபார்மன்ஸ் வந்து நானே டவுட்டில் தான் இருந்தேன், சோலாரில் அந்த அளவுக்கு வந்து தண்ணி வருமா அப்படின்ட்டு. என் டீசல் பம்போட ஃபீல்டு மார்ஷல் இறக்கிறத விட நல்லாவே இருக்குது. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. I am fully satisfied. அது தண்ணி வருது பாருங்கள். இப்போ வந்து மந்தாரமாக இருக்குது. மந்தாரமாக இருக்கும்போதே நல்லா ஃபுல் பம்பு வருது. வாட்டர் த்ரீ ஹெச்பி தண்ணி வந்து ஃபுல் பம்பில் வருது. நல்ல வெயில் இருந்துச்சுன்னா தண்ணி இந்த இந்த இடத்துல அடிக்கும், நல்லா அடிக்கும். ஃபுல் பம்பு வருது. உங்களுக்கு வந்து கேமரா இருக்குது, எல்லா டைரெக்ஷன்லையும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி லைட்டும் இருக்குது. ஸோ உங்களுக்கு கம்யூனிகேஷனும் இது மூலிமா எங்கேயாவது வெளியூரில் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த கேமரா மூலியமாகவே கொல்லையில் இருக்கிறவங்ககிட்ட கம்யூனிகேட் பண்ணிக்கலாம். அந்த வசதியும் இருக்குது. Thank you. மற்றபடி இந்த மெட்டீரியல் எல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இன்ஸ்டாலேஷன் பண்ண மெம்பர்ஸ்லாம் இப்போ என்னோட நிற்கிறாங்க. என்னுடைய ஹெட் ஆஃபீஸ் வந்து நெல்லை. நீங்கள் எங்கே தமிழ்நாட்டில் எந்த இடத்துல இருந்தாலும் அவங்க வந்து பண்ணி தராங்க. நீங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு டென் டேஸ் டைம் எடுத்துக்குவாங்க. நீங்கள் வந்து ஆர்டர் போட்டுட்டீங்கன்னா ஒரு டென் தௌசண்ட் அட்வான்ஸ் கேட்பாங்க. முடிச்சுட்டா வந்து they will install, there is no problem.